30% மானியத்தில் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்க விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் 4000 வேளாண் பட்டதாரிகளும் 600க்கும் மேற்பட்ட வேளாண் பட்டதாரிகளுக்கும் வேளாண் கல்வியை நிறைவு செய்கின்ற இவர்களின் படிப்பறிவு மற்றும் தொழில்நுட்ப திறனும் பெற்றவர்கள் உழவர்களுக்கான உதவியாக இருந்து வேளாண்மை செலுத்திட உதவிட 1000 முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கப்படும் என முதல்வர் அறிவித்தார். திருச்சி மாவட்டம் தோட்டக்கலைத்துறைக்கு ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டிலான உழவர் நல சேவை மையம் அமைக்க 5 எண்களும், ரூபாய் 20 லட்சம் மதிப்பீட்டிலான உழவர் நல சேவை மையம் அமைக்க 7 எண் பெறப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் ரூபாய் 10 லட்சம் முதல் 20 லட்சம் மதிப்பீட்டிலான மையங்கள் அமைத்திட 30% மானியமாக 3 லட்சம் ரூபாய் முதல் 6 லட்சம் வரை வழங்கப்படும். இங்கு உழவர்களுக்கு தேவையான விதைகள், உரங்கள் உள்ளிட்ட இடுபொருட்கள் விற்பனை செய்யப்படுவதோடு வேளாண்மை உற்பத்தியை பெருக்கவும் பயிர்கள் ஏற்படுத்தும் பூச்சி நோய் மேலாண்மைக்கும் தேவையான ஆலோசனைகள் வழங்கப்படும். அத்துடன் நவீன தொழில்நுட்பங்கள், வேளாண் விளை பொருட்களை மதிப்பு கூட்டுதல் குறித்து ஆலோசனைகளும் வழங்கப்படும். உழவர் நல சேவை மையம் நோய் மேலாண்மைக்கும் தேவையான ஆலோசனைகள் வழங்கப்படும். அத்துடன் நவீன தொழில்நுட்பங்கள், வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டல் குறித்து ஆலோசனைகளும் வழங்கப்படும். உழவர் நல சேவை மையம் அமைப்பதற்கான வயது வரம்பு 20 முதல் 45 வருடங்களுக்குள்ளும் மற்றும் கல்வி தகுதியான வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண் வணிகம், வேளாண் பொறியியல் என ஏதாவது ஒரு பட்டம் அல்லது பட்டய படிப்பு பெற்றிருக்க வேண்டும். அரசு நிறுவனத்தில் பணியில் இருத்தல் கூடாது. வங்கி கடன் பெற்று தொழில் புரிவோர் நிறுவனத்தின் உரிமையானது தனி உரிமையாக இருத்தல் வேண்டும். விண்ணப்பதாரர் கணினி திறன் பெற்றிருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் மட்டுமே நிதியுதவி பெற தகுதியுடையவராவர். விண்ணப்பிக்க 10 மற்றும் 12ஆம் வகுப்பு சான்றிதழ், பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு சான்றிதழ், ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, சரக்கு மற்றும் சேவை வரி எண், நிரந்தர கணக்கு எண், வகுப்பு சான்றிதழ், பயனாளிகளின் வங்கி கணக்கு புத்தகம், வங்கியிடம் பெறப்பட்ட கடன் ஒப்புதல் ஆவணம் மற்றும் விரிவான திட்ட அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். உழவர் நல சேவை மையம் அமைக்க தேவையான விதை விற்பனை உரிமம், உரம் மற்றும் பூச்சி மருந்து விற்பனை செய்வதற்கான உரிமம் பெற்றிருக்க வேண்டும். இத்திட்டத்தில் இணைய விரும்பும் வேளாண்மை சார்ந்த பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு படித்தவர்கள் ரூபாய் 10 லட்சம் அல்லது 20 லட்சத்திற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரித்து தேசிய உரிமையாக்கப்பட்ட வங்கிகள் அல்லது கூட்டுறவு வங்கியில் கடனுதவி பெற வேண்டும். வங்கி கடன் வழங்கிய உத்தரவு கடிதத்தினை கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும். முதல்வர் உழவர் நல சேவை மையம் திட்டத்தில் பயன்பெற விரும்பும் பயனாளிகள் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்க விரும்பும் மதிப்பீட்டாருக்கு ஏற்றவாறு விரிவான திட்ட அறிக்கையை தயாரித்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வதோடு உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகழப்போகும் 2026 சட்டமன்ற தேர்தலில் பல வாக்குறுதிகள் எதிர்பார்க்கப்படுது. கடந்த ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகளை பொறுத்தவரைக்கும் கொரோனா கொடுந்தொற்று காலத்தில் வாழ்வாதாரம் இழந்து தவித்த அரிசி அட்டை வைத்துள்ள குடும்பத்தாரர்களுக்கு நிவாரணத் தொகையாக ரூபாய் 4000 வழங்கப்பட்டது. ஆவின் பாலுக்கு லிட்டருக்கு ரூபாய் 3 குறைக்கப்பட்டது. அதேபோல் அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்தில் கொண்டு பெட்ரோல் விலை குறைப்பு, சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு ரூபாய் 100 மானியமாக வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய மாநகராட்சிகள் பறக்கும் சாலை திட்டம் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. அவை இப்போது இனி வரும் காலங்களில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் மின் இணைப்பு கட்டணம் செலுத்தும் முறை அமல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தமிழ்நாட்டில் பல துறைகளில் கட்டுப்பாட்டில் உள்ள நியாய விலை கடைகள் அனைத்தும் ஒரே துறையின் கீழ் கொண்டு வரப்படும். அது மட்டுமில்லாமல் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சொந்தமாக ஆட்டோ வாங்கிட ரூபாய் 10,000 ரூபாய் மானியமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிருக்கு பேறுகால உதவித்தொகை 24,000 ரூபாயாக உயர்த்தப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அதே போல நீட் தேர்வு ரத்து, முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அரசு பணிகள் முன்னுரிமை என பல வாக்குறுதிகள் செயல்படுத்தப்பட்டும் நிலுவையிலும் உள்ளன. அதே போல வேலையில்லா பட்டதாரிகளுக்கு குறுந்தொழில் தொடக்க 20 லட்சம் ரூபாய் வரை கடன் வசதி வழங்கப்படும் எனவும் கூறப்படுகிறது. அரசு பணி மகளிர்களுக்கு பேறுகால விடுமுறை 10 மாதங்களிலிருந்து 12 மாதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது மக்கள் மத்தியில் பல நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளது. அதே போல அரசு உள்ளூர் பேருந்துகளில் மகளிருக்கு கட்டணமில்லா பயண வசதி செலுத்தப்படும். அதே போல பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் என பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தி வருகின்றன. கூட்டுறவு வங்கிகளில் 5 பவுனுக்கு உட்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அதே போல இப்போது அன்பு கரங்கள் திட்டங்களின் மூலமாக பெற்றோர்கள் இருவரையும் இழந்த குழந்தைகள், அது மட்டுமில்லாமல் பெற்றோரில் ஒருவரை இழந்து குழந்தையை பராமரி வாழ்வாதாரம் இல்லாமல் தவித்து வரும் பெற்றோருக்கும் அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலமாக மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் மாதம் 1000 ரூபாய் நேரடியாக மாணவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. சுய உதவி குழுவினருக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டு அவர்களுக்கு பல சலுகைகள் வழங்கப்படுகிறது. குறிப்பாக பேருந்துகளில் சுய உதவி குழுக்கள் செய்யக்கூடிய பொருட்களை 100 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் 100 கிலோ உள்ள பொருட்களை எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் எடுத்து செல்லலாம். அதே போல ஆவின் பாலகம் இது மாதிரியான கூட்டுறவு சங்கங்களில் சலுகைகள் என மருத்துவ காப்பீடு என பல சலுகைகள் சுய உதவி குழுவினருக்கு அடையாள அட்டை வைத்திருப்பவர்களுக்கு இந்த சலுகைகள் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் தற்போதாக 30% மானியத்தில் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே போல மகளிர்களுக்கு விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அதாவது தற்போது மாதம் 1000 ரூபாய் மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் பட்சத்தில் கூடிய விரைவில் அந்த 1000 ரூபாயை 1500 முதல் 2000 ரூபாயாக உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், முதல் அமைச்சரின் தாயுமானவர் திட்டம் போன்ற திமுக அரசின் மூத்தாய் திட்டங்கள் பட்டியல் அன்பு கரங்கள் திட்டமும் தற்போது இடம் பிடித்துள்ளது. இது மாதிரியான பல திட்டங்கள் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை ஆகியவை வழங்கப்படுகிறது. கூட்டுறவு வங்கிகளில் கல்வி உதவித்தொகை திட்டம், அதேபோல் விவசாயிகளுக்கு மானியம், விவசாய உபகரணங்கள் வாங்குவதற்கான மானியம் என பல நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்படுகின்றன. அதே போல திருச்சி கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி விண்ணப்பிக்க அழைக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு மேலாண் திருச்சி மண்டல இணைப்பதிவாளர் விடுத்துள்ள செய்தி குறிப்பில் தெரிவித்துள்ளதாவது, திருச்சி கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் பகுதி நேர நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும் பயிற்சி வரும் அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளது. இப்பயிற்சிக்கான விண்ணப்பங்கள் செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் திருச்சி கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் வழங்கப்படும். திருச்சி கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் பகுதி நேர நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களுக்கான பயிற்சி சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய வார இறுதி நாட்கள் 17 நாட்களும் அளிக்கப்பட உள்ளது. பயிற்சி காலம் 2 மாதமாகும். இப்பயிற்சிக்கான கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இப்பயிற்சிக்கான கட்டணம் ரூபாய் 4550 செலுத்த வேண்டும். இப்பயிற்சியில் நகையின் தரம் அறியும் உபகரணங்கள் வழங்கப்படும். 40 மணி நேரம் வகுப்பறை பயிற்சி, 60 மணி நேர செயல்முறை பயிற்சியும் அளிக்கப்படும். பயிற்சி முடிந்து சான்று வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். இப்பயிற்சிக்கு வயது வரம்பு கிடையாது. இப்பயிற்சியில் தேர்ச்சி பெற்றவர்கள் கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவு வங்கி உள்ளிட்ட அனைத்து வங்கிகளிலும் நகை மதிப்பீட்டாளராக பணியில் சேரலாம். மேலும் விவரங்களுக்கு 04312715748 மற்றும் 9994647631 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.